வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது Tamil Nadu municipality administration and water supply board, அதிலிருந்து முக்கியமான தகவல்கள் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வு எழுத போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய தகவல்கள் பற்றி தான் இந்த வீடியோ. OMR எப்படி ஃபில்லப் பண்ணணும், ஸோ OMRல என்னென்ன தவறுகள் பண்ணீங்கன்னா நீங்கள் ரிஜெக்ட் ஆவீங்க அப்படின்ற மாதிரி முழுமையான தகவல்கள் அப்படின்றத பார்த்துருவோம். தேர்வர்கள் தேர்வு அறைக்கு கருமை நிறமை கொண்ட பந்து முனை பேனா, பால் பாயிண்ட் பென், அனுமதி சீட்டு மற்றும் குறிப்பிட்ட அடையாள சான்றாவணங்களில் ஏதேனும் ஒன்றினை ஒளிநகல் ஆகியவை மட்டுமே எடுத்து வர அனுமதிக்கப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அடையாள அட்டையில் ஏதாவது ஜெராக்ஸ் அப்படின்னா ஆதார் கார்டோ அல்லது பேன் கார்டோ ஓட்டர் ஐடி இந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு ஜெராக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதே போல் பால் பாயிண்ட் பென் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீல நிறம் யூஸ் பண்ணக்கூடாது, கருமை நிறம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஒருவேளை ப்ளூ யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆவீங்க, உங்களோட கொஷின் பேப்பரை வந்து வேலிடேட் பண்ண மாட்டாங்க. அடுத்து வந்து கொள்கரி தேர்வுகளில் தேர்வு தொடங்க திட்டமிட்ட நேரத்திற்கு 30 நிமிடங்களுக்கு முன்னதாக OMR விடைத்தாள் மற்றும் அதனை நிரப்புவது தொடர்பான அறிவுரைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கு ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி தேர்வர்களது அனுமதி சீட்டில் குறிப்பிட்டுள்ள பதிவு எண், பெயர், புகைப்படம், தேர்வின் பெயர் மற்றும் தேர்வின் மையம், தேர்வு மற்றும் தேர்வு நேரம் போன்ற விவரங்களை உள்ளடக்கிய சுய விவரங்களை அச்சிடப்பட்ட OMR விடைத்தாள் தேர்வு அறையில் வழங்கப்படும். ஸோ இது எல்லாமே இருக்கிற OMR sheet வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. ஸோ OMRல நீங்கள் எது எழுத வேணாம், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். என்ன எக்ஸாமு, உங்கள் பேர் என்ன, ஊர் என்ன, ரிஜிஸ்டர் நம்பரு, எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க. OMR விடைத்தாளினை பயன்படுத்துவதற்கு முன்பு, அதாவது அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் அச்சிடப்பட்டுள்ள தகவல், அதாவது உங்களோட ஃபோட்டோ கரெக்டாக இருக்கா, உங்களுடைய பெயர் கரெக்டாக இருக்குதா, ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்றத எல்லாத்தையும் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ணி பார்த்துட்டு ஒருவேளை தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படி ஒருவேளை நீங்கள் அதை பாதி எழுதிட்டு நான் அப்புறம் தான் பார்த்தேன் அப்படின்னா அதை வந்து மாற்றி தர மாட்டாது அப்படின்னு பாயிண்ட்டை தான் சொல்லியிருக்காங்க. OMR விடைத்தாளில் இரண்டாம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள சரியான முறைப்படி விவரங்களை விடைத்தாளுக்கான கட்டங்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எப்படி நிரப்புறது அப்படின்ற டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷனும் கீழே கொடுத்துருக்காங்க. தேர்வர்கள் விடைத்தாளில் தங்களது கையொப்பத்தினை அதற்குரிய உடைய இரண்டு கட்டங்களில் இட வேண்டும். தேர்வு தொடங்குவதற்கு முன் விடைத்தாளில் குறிப்பிட்டுள்ளப்பட்டுள்ள விதிமுறைகளை படித்த பின் ஒரு கையொப்பத்தினையும், தேர்வு முடிந்த பின் மற்றொரு கையொப்பத்தினையும் இட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு கையெழுத்து, எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் மற்றொரு கையெழுத்து நீங்கள் வந்து போடணும். தேர்வு தொடங்குவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னதாக வினா தொகுப்பு விண்ணப்பதாரர்களுக்கு வழங்கப்படும். அதாவது கொஷின் பேப்பர் அப்படின்றத அப்போ தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் வினா தொகுப்பினை எந்த ஒரு பக்கத்திலும் எந்தவித குறியீடும் இடக்கூடாது.
விதிமுறையை மீறும் பட்சத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. OMR விடைத்தாளில் வினா தொகுப்பு எண்ணை எழுதுவதற்கு மற்றும் அதற்கான வட்டங்களை நிரப்புவதற்கு முன் அனைத்து வினாத்தாளும், அதாவது எக்ஸாமில் கொஷின் பேப்பரில் நீங்கள் வந்து உங்களோட புக்லெட் நம்பரை எழுத போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி கொஷின் பேப்பரை பிரிச்சுட்டு எல்லா பேஜ்லேயும் எல்லாமே பிரிண்ட் ஆகிருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எழுதி முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 20வது பேஜில் அப்படியே பிளாங்காக இருக்குன்னு வச்சுக்கிங்க, கொஷின் பிரிண்ட்டே ஆகலை அப்படின்னா அப்போதைக்கு கொஷின் பேப்பரை மாற்றி தர மாட்டாங்க. நீங்கள் முன்னாடியே சொல்லணும் அப்படின்ற தகவலை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. OMR விடைத்தாள் மற்றும் வினா தொகுப்பினை ஆகியவற்றை குறைபாடு ஏதேனும், அதான் இதுதான் சொல்லியிருக்காங்க. ஏதாவது இருக்குதுன்னா அதை வந்து முன்னாடியே சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் வினா தொகுப்பு எண்ணை சரியாக எழுதுவதுடன், அதாவது புக்லெட் நம்பர் கொஷினில் ஒரு நம்பர் இருக்கும், அதை வந்து சரியாக எழுதுவதுடன் OMR விடை புத்தகத்தில் அதற்குரிய வட்டங்கள் சரியாக நிரப்ப வேண்டும். தேர்வர்களால் வட்டங்களில் நிரப்பப்பட்ட வினா தொகுப்பின் எண்ணின்படியே அவர்களது OMR விடைத்தாள் மதிப்பீடு செய்யப்படும். உங்களுடைய நீங்கள் எழுதுகிற அந்த நம்பர் பொறுத்து தான் வந்து கரெக்டான கொஷின் பேப்பர் அப்படின்றது தெரிஞ்சிட்டு அவங்க வந்து மதிப்பெண் செய்வாங்க. அதுக்காக தான் சொல்கிறாங்க. அதை இப்படி தான் கரெக்ஷன் பண்ணுவாங்க. கரெக்ஷன் பண்ணுறப்போ நீங்கள் என்ன போடுறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதனால் நம்பர் கரெக்டாக எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. வினா தொகுப்பு எண்ணை நிரப்புவதற்கான சரியான முறை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது எக்ஸாம்பிளுக்கு இதுதான் எண் அப்படின்னு வச்சிங்க, 27430 இதுதான் எண் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக பண்ணணும். 2க்கு நேராக 2 வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 7க்கு நேராக 7, 4க்கு நேராக 4, 3க்கு நேராக 3, 0, 8, 9, 6 இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணணும். ரவுண்டுன்றது இந்த பாயிண்ட் அவங்க பண்ணியிருக்கிற பாயிண்ட்டுக்கு வெளியவும் போகக்கூடாது. 5 போய் டச் பண்ணுற மாதிரி நல்லா பெருசாக போட்டு வைப்போம், அப்போ தான் தெரியும் அப்படின்னு 5ஐயும் 7ஐயும் டச் பண்ணுற அளவுக்கு போடக்கூடாது. 6னா 6க்குள்ளே தான் இருக்கணும். அதை தாண்டி வந்து உங்களுக்கு அந்த வட்டம் அப்படின்றது பெருசாகவே ஆகக்கூடாது. அதையும் பார்த்துங்க. விண்ணப்பதாரரால் நிரப்பப்படும் வினா தொகுப்பு எண்ணை OMR ஸ்கேனரால், அதாவது இது வந்து கணிக்க முடியலை அப்படின்னா, கணிக்க முடியாததுக்கு காரணம் என்ன, நீங்கள் வந்து தவறுதலாக இந்த மாதிரி பெருசு பெருசாக போட்டிங்கன்னா கணிக்க முடியாது, அந்த விடைத்தாள் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் ஒவ்வொரு வினாவிற்கும் விடாத்தாளில் ஒரு வட்டத்தை மட்டும்தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. 2 வட்டங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்த கொஷின் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. தேர்வு முடிந்த பின்னர் தேர்வு விடைத்தாளில் இந்த விவரங்களை நிரப்புவதற்கான தனியாக கூடுதலாக ஒரு 15 நிமிடம் தேர்வர்களுக்கு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறைகள் முடிவடைந்த பின்னரே தேர்வர்கள் தேர்வறையை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்கப்படுவார்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் ஒரு பாடத்திற்கான OMR விடைத்தாள் மதிப்பீடு செய்ய தகுதியற்றது என கருதப்படுவதாக அறிவிக்கப்படும். அதாவது இப்போ காலையில் எழுதுறது வந்து தகுதியற்றதுன்னு அறிவிக்கப்படுமாயின் அதை தான் சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர் அத்தேர்வு மீதமுள்ள பாடங்களில் OMR விடைத்தாள்கள் மதிப்பீடு செய்யப்படாது. இப்போ காலையில் செய்கிறது தப்பாக இருக்குது, மதியம் திருத்துவாங்களான்னா திருத்த மாட்டாங்க. இல்லை மதியம் பண்ணுறது தப்பாக இருக்குது, காலையில் கரெக்ஷன் பண்ணுவாங்களான்னா கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் டோட்டலாக எலிஜிபிள் அவுட்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கொள்கை வகை தேர்வுகளில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அறிவுரைகளின் மீறுதலுக்கான தண்டனைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதிமுறைகளை மீறுறதுக்கான என்னென்ன தண்டனைகள் அப்படின்றத பார்த்துடலாம்.
விடைத்தாள் செல்லாதாக்கப்படுதல், அதாவது செல்லாமல் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா உங்களுடைய விடைத்தாள் அப்படின்றது செல்லாது. என்னென்ன அப்படின்றத பார்த்துருங்க. கருமை நிற மை கொண்ட பந்து முனை பேனாவை தவிர வேறு பேனா உபயோகிக்கப்படுவது. நம்ம சொன்னதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஒருவேளை கருப்பு பண்ணாமல் ப்ளூவில் நான் வழக்கமாக எழுதுகிறேன், ப்ளூவில் தான் எழுதுவேன் அப்படின்னு எழுதினீங்கன்னா நீங்கள் வந்து அப்போவே ரிஜெக்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ மார்க் வாங்கினாலும் வேலை கிடையாது. பென்சில் கொண்டு விடைகளை நிரப்புவது, அதாவது பென்சிலில் ரவுண்டு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் எலிஜிபிள் கிடையாது. விண்ணப்பதாரர் அவர்களின் இணையவழி விண்ணப்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அல்லது அவருடைய அனுமதி சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள விருப்ப பாடத்தில் தேர்வு எழுதாமல் வேறு பாடத்தில், அதாவது விருப்ப பாடத்தில் எழுதாமல் மற்றொரு பாடத்தில் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எலிஜிபிள் கிடையாது. சுய விவரங்கள் கொண்ட OMR விடைத்தாளாக இல்லாத பட்சத்தில், அதாவது OMR விடைத்தாள் சரியாக இல்லை, அவ்விடைத்தாளில் பதிவு எண் எழுவதற்கென கொடுக்கப்பட்டுள்ள இடத்தில் பதிவு எண் எழுதப்படாமல் விட்டிருந்தார். அதாவது இப்போ நம்ம எல்லா ரிஜிஸ்டர் நம்பர்லாம் வந்துரும்னு சொல்லிட்டோம். ஒரு வேளை வராமல் தப்பாகவே வந்துருச்சு, நீங்கள் சரி ஓகே எனக்கு வேறு பேப்பர் ஷீட்டு கொடுங்க அப்படின்னு வேறு OMR ஷீட்டை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு அதில் எந்த டீட்டெயில் அதில் வந்து நம்ம தான் ஃபுல்லப் பண்ணணும். அதில் எந்த டீட்டெயிலும் ஃபுல்லப் பண்ணாமல் நேராக எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஷீட்டை இப்போ புதுசாக ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா அதில் கரெக்டான விவரம் இருக்கணும். OMR விடைத்தாளில் இரண்டாம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள சரியான முறைப்படி விடைகளை நிரப்பாமல் இருத்தல். ஸோ விடைகள் நிரப்பாமல் இருந்தாலும் அதுதான் நடக்கும். OMR விடைத்தாளில் தேர்வில் கையொப்பமிடாத நேர்வுகள், அதாவது சைன் போடலை, எக்ஸாம் முடிச்சு ஒரு சைன் போடலை, எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு சைன் போடலைன்னா ரிஜெக்ட். OMR விடைத்தாளில் தேவையான விவரங்கள் நிரப்பப்படாமல், ஸோ தேவையில்லாத, அதாவது தேவையான விவரங்கள் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் ரிஜெக்ட் ஆவீங்க. பிற தேர்வுகளின் இருக்கையில் தவறாக அமர்ந்து தேர்வு எழுதுதல், பிற தேர்வர்களின் OMR விடைத்தாளை பயன்படுத்துதல். அதாவது இப்போ நமக்கு சீட் ஒரு இடத்துல ஒதுக்கியிருப்பாங்க, நம்ம அங்கே உட்காராம நம்மளா எங்கேயோ உட்காரலாம் போல இருக்குது, நமக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் போயிட்டு உட்காந்துட்டு அவங்களோட கொஷின், அதாவது வேறு ஒருத்தருக்கு ஒரு கொஷின் வந்திருக்கும், அந்த கொஷினை எடுத்து அவங்களோட OMR கையில் எடுத்து ஃபோட்டோவும் பார்க்குறதில்ல, நம்பரும் பார்க்குறதில்ல, அவங்களோட ஷீட்டில் எழுத ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுங்க, நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுவும் இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடையாளத்தை வெளிப்படுத்தும் எந்தவித பொருத்தமற்ற முக்கியமற்ற கருத்துகள் OMR விடைத்தாளில் காணப்பட்டால், ஸோ ஏதாவது இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. வினா தொகுப்பு எண்ணிற்கான வட்டங்களை நிரப்பப்படா, வினா தொகுப்பு சரியாக என்ன இது பண்ணல அப்படின்னா அவங்க வந்து வேலிடேஷனே பண்ண முடியாது, அப்போ ரிஜெக்ட் தான் ஆவீங்க. வினா தொகுப்பு எண்ணிற்கான வட்டங்களை நிரப்புவதற்கான OMR விடைத்தாளில் பிரிவு 2இன் பகுதி 2இல் கொடுக்கப்பட்டுள்ள வட்டங்களில் ஒன்றோ அல்லது அதற்கு மேற்பட்ட வட்டங்களோ நிரப்பப்படாமல் விடப்பட்டிருந்தால், ஒரு வட்டமோ ரெண்டு வட்டமோ கொடுக்கலன்னா ரிஜெக்ட். வினா தொகுப்பு எண்களை நிரப்புவதற்கு வழங்கப்பட்டுள்ள ஒவ்வொரு நெடுவரிசையிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்பட்டிருந்தால், அதாவது இப்போ நெடுவரிசை அப்படின்னா இதுதான் சொல்லுவாங்க, இப்படி நீள நீளமாக கீழே இருக்கா, இங்கே வந்து நம்ம 1ன்னு போட்டு இந்த இடத்துல 1 இருக்கும், இந்த இடத்துல 9 இருக்குன்னு வச்சுங்க. கீழே ஃபஸ்ட்டு நம்பர் 1 9ன்னு இங்கே இருக்குன்னா 1க்கு இங்கே ஒரு டிக்கை போட்டுட்டு 9க்கு இங்கே இந்த டிக்கு போடாமல் இங்கே ஒரு 9க்கு இதையே போட்டோன்னு வச்சுக்கோங்க, 2 டிக்கு இருக்கும். இந்த மாதிரி 2 டிக்கு இருந்துச்சு அப்படின்னா ரிஜெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தெளிவாக 1க்கு நேரம் 1 போட்டோமா, அடுத்து 9க்கு நேரம் கையை வச்சு ஸ்கேலை வச்சு கூட அளந்து பார்த்துட்டு கூட போட்டுக்கங்க. அப்போ தான் தவறுகள் அப்படின்றது நடக்காது. வினா தொகுப்பிற்கான எண்களை குறிப்பிட வேண்டிய வட்டங்கள் வினா தொகுப்பிற்கான சரியான எண்களை குறிப்பிடாமல் வினா தொகுப்பில் அச்சிடப்படாத வேறு எண்களை வினா தொகுப்பிற்கான, அதாவது வேறு நம்பர் அவங்க வந்து சொல்லியிருக்கிறது இப்போ 1 1க்கு பதிலாக 2ன்னு போட்டு ரவுண்ட் பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. வினா தொகுப்பில் அதாவது OMR sheet, இதுதான் OMR ஷீட்டுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்படி கோடு போட்டிருந்தீங்க, ஒரு கோடு போட்டிருந்தாலும் ரிஜெக்ட்டு, இப்படி 2 கோடு போட்டிருந்தாலும் ரிஜெக்ட்டு. ஸோ அதை தான் அவங்க வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மதிப்பெண் குறைத்தல், எதில் எதுக்கு மார்க் குறையும்னு பாருங்கள். சுய விவரங்களை கொண்ட OMR விடைத்தாளாக இல்லாத பட்சத்தில் அவ்விடைத்தாளில் விண்ணப்பதாரரின் பதிவு எண் தவறாக நிரப்பப்பட்டிருந்தால் 2 மதிப்பெண்கள். அதாவது பதிவெண் நம்ம முன்னாடியே சொன்னோம்ல, கரெக்டாக பதிவெண் தவறுகளாக ஃபில்லப் பண்ணுறீங்க அப்படின்னா 2 மார்க். OMR விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டமும் நிரப்பப்படாமல் இருந்தால் தேர்வர்கள் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்கள். அதாவது ஏதாவது ஒரு தேர்வுக்கு இப்போ நீங்கள் வந்து 200 கொஷின் இருக்குது, எனக்கு வந்து ஒரு 190 தான் தெரியுது, இல்லை 195 தெரியுது, மீதி 5 கொஷின் தெரியல, நான் எந்த ரவுண்டுமே போடல அப்படின்னா நீங்கள் வாங்கின மார்க்லேருந்து இன்னும் ஒரு 2 மார்க் மைனஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணிவிடுவாங்க, தெரியுது தெரியல, ஆனால் கிரேஸ் மார்க் கிடையாது, மைனஸ் மார்க் கிடையாது. நீங்கள் பண்ணாம விட்டீங்கன்னா மைனஸ் மார்க் இருக்குது. வினா தொகுப்பு எண்கள் எழுதுவதற்காக தான் ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் வினா தொகுப்பு எண் எழுதப்படாமலோ அல்லது பகுதி அளவு எழுதப்பட்டிருந்தால் விண்ணப்பதாரர்கள் பெற்ற மொத்த மதிப்பெண் இருந்தால் 5 மதிப்பெண்கள். அதாவது வினா தொகுப்பு எண் சரியாக எழுதலை, பாதி எழுதிட்டு பாதியை விட்டுட்டோம் அப்படின்னா 5 மார்க் வந்து குறைப்போம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஓ, இதுதான் வந்து நீங்கள் எக்ஸாம்லேயும் எக்ஸாம் ஹால்லையும் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தெரியாமல் தேர்வு எழுதணும் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. முக்கியமான நம்ம பண்ணக்கூடிய தவறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பெனுக்கு பதிலாக ப்ளூ பென், இந்த ஒரு தவறு நடந்துடும். அது போக அடுத்து வந்து நம்மளோட ஐடி கார்டை ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாமல் போயிடாதீங்க. ஜெராக்ஸ் ஒன்று போட்டு கையில் எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த 2 தவறுகளை மீறி வேறு ஏதாவது இந்த தப்பாக பண்ணுறது அதெல்லாம் வந்து எக்ஸாம் உள்ளே போய் பண்ணுறது. வெளியிலேருந்து நம்ம ப்ராப்பராக போகணும் அப்படின்னா ப்ளூ பென்னும் ஒரு ஜெராக்ஸும் ஐடி கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகிறது தான் நம்ம ப்ராப்பராக போகிறது. அங்கே போய் தவறுகள் நடக்குதுன்னா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக, அதாவது அதை ஃபுல்லப் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக பண்ணினீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ வேறு எந்த இடத்துலையும் தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இல்லை. நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபுல் சிலபஸ்க்குமான ஃபுல் மெட்டீரியலுமே கொடுக்குறோம். தேவை அப்படின்ற நபர்கள் நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பண்ணிட்டோ மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக தேர்வுக்கு முழுக்க முழுக்க நம்ம கொடுக்குற மெட்டீரியல்ஸ் இருந்தால் தான் முழுமையான கேள்விகளும் இடம்பெறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை வேறு ஏதாவது பற்றி பேசணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.